இந்த காணொலியில் எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் எட்டு வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரிவிஷன் வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கிறீங்கன்னா இந்த சேனலில் பிளேலிஸ்ட்டை வந்து செக் பண்ணுங்கள். அதில் டீட்டெயில்டாக பாடல் வரிகளுக்கான பொருளெல்லாம் சொல்லி புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். முதல்ல வந்து ஒன்றே குலம் என்ற தலைப்பின் கீழே வந்து திருமூலர் அவர்களுடைய பாடல் வரிகளை வந்து கொடுத்திருக்காங்க. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை ஞானமே. நமனில் நமன் அண்ணா யாருன்னா யமனை வந்து சொல்றாங்க. சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்மினே. படமாடா கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாடா கோயில் நண்பர்க்கு அங்கு ஆகா. நடமாடா கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடா கோயில் பகவர்க்கு அது ஆமே அப்படின்னு பாடல் வரிகளை இயற்றியவர் யாருன்னா திருமூலர். நமன் அண்ணா யமன், சித்தம் அண்ணா உள்ளம், நம்பர் அண்ணா யாருன்னா அடியார். படமாடா கோயில்னா படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில். ஞானமே அண்ணா கூசாமல், உய்மின் அண்ணா ஈடேறுங்கள், ஈயில் அண்ணா வழங்கினால், ஈயில் வழங்கினால். திருமூலர் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருவராகவும் பதினெண் பதினெண்ணுன்னா பதினெட்டு பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவராகவும் கருதப்படுபவர் தான் வந்து திருமூலர். திருமந்திரம் வந்து மூவாயிரம் பாடல்களை வந்து கொண்டது. இந்த திருமந்திரத்தை இயற்றியவர் யாருன்னா திருமூலர் தான். ஸோ அந்த திருமந்திரத்துல மூவாயிரம் பாடல்கள் இருக்கிறதால அதை வந்து தமிழ் மூவாயிரம் அப்படின்னு அழைக்கிறோம். பன்னிரு திருமுறைகள்ல திருமுற திருமூலர் இயற்றிய திருமந்திரம் வந்து எத்தனாவது திருமுறையாக வைத்திருக்காங்கன்னா பத்தாம் திருமுறையாக வைத்திருக்காங்க. திருமந்திரத்துல இருக்கக்கூடிய பாடல் தான் வந்து நம்மளுக்கு இப்போ பாடப்பகுதியில வந்து கொடுத்திருக்காங்க. அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் நமனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். ஒன்றே குலம் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். நமன் இல்லை நமன் குட்டல் இல்லை, நம்பர்க்கு குட்டல் அங்கு நம்பர்க்கு அங்கு. மெய்ஞான ஒளி குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு உடைய பாடல் வரிகளை வந்து கொடுத்திருக்காங்க. கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே. காசை விரும்பி கலங்கி நின்று உன் பாத ஆசை விரும்பாது அலைந்தேன் பராபரமே. அறிவை அறிவோருக்கு ஆனந்த வெள்ளமா வெள்ளமா தாய் கரையருவே பொங்கும் கடலே பராபரமே. அடக்கத்தம் மாய ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பு எனக்கு பகராய் பராபரமே. குணங்குடி மஸ்தான் சாகிப்பு. பகராயன்னா தருவாய், ஆனந்த வெள்ளம் அண்ணா இன்ப பெருக்கு, பராபரம் அண்ணா மேலான பொருள், அறுத்தவருக்கண்ணா நீக்கிய நீக்கியவருக்கு.
இவருடைய இயற்பெயர் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. இவருடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா சுல்தான் அப்துல் காதர். சுல்தான் அப்துல் காதர் தான் இவருடைய இயற்பெயர். இவர் வந்து எங்க வந்து ஞானம் பெற்றாரு தவம் இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா சதுரகிரி, புறாமலை, நாகமலை அந்த மலைப்பகுதிகளில் தான் வந்து தவமின்றி ஞானம் வந்து பெற்றிருக்காரு. சதுரகிரி, புறாமலை, நாகமலை. இவர் இயற்றிய நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா எக்கால கன்னி, மனோன்மன கன்னி, நந்தீஸ்வர கன்னி. எக்கால கன்னி, மனோன்மன கன்னி, நந்தீஸ்வர கன்னி போன்ற நூல்களை வந்து இயற்றியிருக்காரு. நம்மளுக்கு பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய பாடல் வரிகள் வந்து குணங்குடியார் பாடற்கோவை என்ற தொகுப்புல இருந்து கொடுத்திருக்காங்க. குணங்குடியார் பாடற்கோவை யாருடையதுன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. அவருடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். மனிதர்கள் வந்து அவங்களுடைய ஐம்பொறிகளை தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் பகர்ந்தனர். ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் குட்டல் வெள்ளம், உள்குட்டல் இருக்கும் உள்ளிருக்கும். அயோத்தியதாசர் சிந்தனைகள். அயோத்தியதாசர் வந்து எப்போ வாழ்ந்தவர்னா பத்தொன்பது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலையும் இருபதாம் நூற்றாண்டின் வந்து முதற் பகுதியிலையும் வாழ்ந்தவர். சமத்துவம், பகுத்தறிவு ஆகிய கொள்கைகளை வந்து மக்கள் கிட்ட பரவலாக்கியவங்க யாருன்னா தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும். இவர்களுக்கே வந்து முன்னோடியாக திகழ்ந்தவர் தான் வந்து அயோத்தியதாசர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா அயோத்தியதாசர். அயோத்தியதாசர் வந்து சென்னையில எப்ப பிறந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி அஞ்சு மே இருபதாம் நாள் வந்து சென்னையில வந்து பிறந்திருப்பாரு. அயோத்தியதாசருடைய பெயர், இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா காத்தவ ராயன். இவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துல பிறந்ததால இளம் வயதுல வந்து நிறைய இன்னல்கள் எல்லாம் சந்திப்பாங்க. பட் இவருடைய வாத்தியாரான அயோத்தியதாசர் பண்டிதர் வந்து பாத்தீங்கன்னா இந்த காத்தவராயன் அவர்களுக்கு கல்வியும் சித்த மருத்துவமும் வந்து சொல்லி கொடுத்திருப்பாங்க. அவருடைய ஆசிரியனுடைய பெயரையே அதுக்கப்புறம் காத்தவராயன் என்ற பெயரை அயோத்தியதாசர் இவருடைய வாத்தியார் பெயரையே மாத்திருப்பாரு. அம்பேத்கர் எப்படி அவருடைய வாத்தியார் பெயரை குரு பெயரை மாத்தினாரு அதே போல இவர் வந்து பாத்தீங்கன்னா நீலகிரிக்கு வந்து போய் அங்க கொஞ்ச காலம் வந்து வாழ்ந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆன பிறகு வந்து பர்மா, பர்மான்னா இன்றைய மியான்மர், அங்க போயிட்டு அங்க தமிழர்கள் வந்து இருந்திருப்பாங்க. அவங்களுடைய உரிமைகளுக்காக வந்து பாடுபட்டு இருப்பாரு. மீண்டும் வந்து திரும்பி அவர் வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து வருவாரு. தமிழ்நாட்டுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் வந்து பாடுபட்டு இருப்பாரு. இவருக்கு இவருக்கு தெரிந்த மொழிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் மட்டுமின்றி பாலி, வடமொழி, ஆங்கிலம் எல்லாம் வந்து நல்லாவே தெரிஞ்சிருந்தது. பல்துறைகள்லையும் வந்து சிறந்தவராக விளங்கினார். அப்படி என்னென்ன துறைகள்ல சிறந்து விளங்கியிருக்காருன்னா இலக்கியம், இலக்கணம், கணிதம், மருத்துவம், சமயத்துவம் உள்ளிட்ட பல்துறை நூல்களையும் வந்து ஆழ்ந்து கற்றவர்.
ஒரு பைசா தமிழன் என்ற வார இதுல வந்து காலனா, காலனான்னா இருபத்தஞ்சு பைசா. ஸோ எட்டனான்னா ஐம்பது காசு, காலனான்னா இருபத்தஞ்சி காசு வந்து சொல்லுவோம். இப்போ வந்து நடைமுறையில இல்லை, முன்னாடி வந்து இருந்தது இல்லையா? ஸோ அந்த காலனா விலையில வந்து ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழ அயோத்தியதாச பண்டிதர் வந்து சென்னையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல வந்து தொடங்கியிருப்பாரு. அந்த ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழ் பெயரை வந்து தமிழன் அப்படின்னு எப்ப மாத்திருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ஒரு வருஷம் கழிச்சு அதனுடைய பெயரை வந்து மாத்திருப்பாரு. இந்த பத்திரிகையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயர்நிலையிலையும் இடைநிலையிலையும் கடைநிலையிலையும் வந்து பாகுபடுத்தி அறிய முடியாத மக்களுக்கு வந்து நீதி, நேர்மை, சரியான பாதை ஆகியவற்றை தெளிவுபடுத்துறது தான் வந்து இந்த இதழினுடைய நோக்கமாக இருந்தது. இந்த இதழ் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாம வேற எந்த பகுதியில வாழ்ந்த தமிழர்களுடைய பகுத்தறிவு சிந்தனைக்கெல்லாம் வந்து தூண்டுகோலாக அமைந்ததுன்னா மைசூர், கோலார், ஹைதராபாத், ரங்கூன், மலேசியா, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா. மைசூர், கோலார். ஸோ கோலார் தங்கச் சுரங்கம் கர்நாடகால இருக்குன்னு தெரியும், மைசூர்னாலும் கர்நாடகா தெரியும். ஹைதராபாத், ரங்கூன், மலேசியா, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் வாழ்ந்த தமிழர்களுக்கும் பகுத்தறிவு சிந்தனை, இன உணர்வு, சமூக சிந்தனை ஆகியவற்றை ஊட்டினார் என்றதை குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு மனிதன் வந்து அறிவு வளர்ச்சி பெற வேண்டும்னா கல்வி அறிவு அவசியம் அப்படின்னுட்டு அயோத்தியதாச பண்டிதர் வந்து குறிப்பிடுறாரு. ஒரு மனுஷன் வளர்ச்சி பெறணும்னா எது அவசியம்ன்றாரு, கல்வி அறிவு அவசியம். சேம் டைம் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க, இதுவும் ஒரு வாட்டி வாசிச்சிருங்க. நிலவு நாளும் வளர்ந்து முழு நிலவாகி ஒளி வீசுவது போல் கல்வி நிறுவனங்கள்ல அறிவை வளர்க்கும் நூல்கள் வந்து கற்பிக்கப்பட வேண்டும். கல்வியோடு கைத்தொழில், வேளாண்மை, தையல், மரம் வளர்த்தல் போன்றவற்றையும் கற்க வேண்டும் என்று இவர் வலியுறுத்தினார். சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கை தாமே அமைத்துக் கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்று இவர் எடுத்துரைத்தார். யார் என்ன? அயோத்தியதாச பண்டிதர். அயோத்தியதாசர் பதிப்பித்த நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம். ஸோ அயோத்தியதாசர் பதிப்பித்த நூல்கள் வந்து போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பால வாகடம். தெரிந்து தெளிவோம் வந்து பாருங்க. தந்தை பெரியார் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் வந்து பண்டிதமணி அயோத்தியதாசரும் தங்கவயல் அப்பாதுரையாரும் ஆவார்கள்.
மக்கள் எப்படி வாழணும் அப்படின்னுட்டு சொல்றாருன்னா அயோத்தியதாசர், மக்கள் வாழ வேண்டிய முறை பற்றி அயோத்தியதாசரின் சிந்தனைகள் சிறப்பானவையாகும். மக்கள் எல்லாருமே வந்து அன்பு கொண்டு வாழ வேண்டும். கோபை, பொறாமை, பொய், களவு போன்றவற்றை வந்து தம்முடைய வாழ்விலிருந்து நீக்கி வாழ வேண்டும். பிற உயிர்களுக்கு வந்து துன்பம் செய்யக்கூடாது. மேலும் மதியை அளிக்கும் போதைப் பொருள்களை வந்து கையால தொடுதல் கூட இருக்கக்கூடாது. ஒரு குடும்பத்தில் அன்பும் ஆறுதலும் நிறைந்தால் அக்குடும்பம் வாழும் ஊர் முழுவதும் அன்பும் ஆறுதலும் பெறும். ஊர்கள் அன்பும் ஆறுதலும் பெறுமானால் நாடு முழுவதும் அன்பும் ஆறுதலும் பெற்று திகழும். இத்தகைய நாட்டில் புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் என்பதை அயோத்தியதாசர் வந்து குறிப்பிடுறாரு. ஒரு நாட்டுக்கு வழிகாட்டும் தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு அயோத்தியதாசர் சொல்றாருன்னா, மக்கள்கள்லயே மாமன் மா மனிதராக இருக்கணும், அறிவாற்றல் பெற்றவராக இருக்கணும், நன்னெறியை கடைபிடிப்பவராக இருக்கணும். அப்படிப்பட்ட தலைவரை வணக்கத்திற்கு உரியவராக மக்கள் ஏற்பார்கள், கடவுள் என துதிப்பார்கள் அப்படின்ட்டு அயோத்தியதாசர் வந்து குறிப்பிடுறாரு. அயோத்தியதாசர் வந்து எதை வந்து தொடர்பு படுத்தி சொல்றாருன்னா, மக்களையும் மலையையும் வந்து தொடர்பு படுத்தி சொல்றாரு. நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு வந்து இயற்கை கூட உதவாது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அயோத்தியதாசர். அயோத்தியதாசர் எழுதிய நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா. புத்தரது ஆதிவேதம், புத்தர் சரித்திரப்பா, இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம். திருவள்ளுவர், ஔவையார் அவங்களுடைய படைப்புகளை வந்து பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில புதிய விளக்கங்கள் வந்து எழுதியிருக்காரு. யாருன்னா அயோத்தியதாசர். சென்னை தாம்பரத்துல இருக்கக்கூடிய சித்த ஆராய்ச்சி மையத்தோடு இணைந்த மருத்துவமனைக்கு வந்து அயோத்தியதாச பண்டிதர் மருத்துவமனை அப்படின்ற பெயரை வந்து வைத்திருக்காங்க. சென்னையில தாம்பரத்துல இருக்கக்கூடிய சித்த ஆராய்ச்சி மையத்தோடு இணைந்து இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு வந்து அயோத்தியதாச பண்டிதர் மருத்துவமனை அப்படின்னு பெயர் வந்து சூட்டப்பட்டுள்ளது. அயோத்தியதாச பண்டிதர் ஒடுக்கப்பட்டோர் உரிமைகளை பாதுகாக்க வந்து திராவிட மகாஜன சங்கம் எப்ப தோற்றுவித்தாருன்னா எயிட்டீன் நைன்டி டூல வந்து தோற்றுவித்தார். விடுதலை என்பது வெறும் ஆட்சி மா ஆட்சி மாற்றம் மட்டுமன்று, அது மக்களின் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பது அயோத்தியதாசர் கருத்து. சோ விடுதலைன்னா சும்மா ஆட்சி மாற்றம் மட்டும் இருக்கக்கூடாது, மக்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அயோத்தியதாசர். சுயராஜ்யத்தின் நோக்கம் வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதாக மட்டும் இருக்கக்கூடாது, மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியையும் வந்து உள்ளடக்கியதாக அமைய வேண்டும் சொன்னவர் யாருன்னா அயோத்தியதாசர். மக்கள் வாழ்க்கையில வந்து மாற்றம் உண்டா உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது அப்படின்னு சொன்னவரும் யாருன்னா அயோத்தியதாசர். மக்களுடைய வாழ்க்கையில மாற்றம் உண்டானால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நாடு வந்து முன்னேற முடியும் அப்படின்னுட்டு அயோத்தியதாசர் வந்து சொல்லியிருக்காரு.
அயோத்தியதாசர் தென்னிந்திய சீர்திருத்தத்தின் தந்தை என போற்றப்படுகிறார். அயோத்திதாசர் நடத்திய இதழ் வந்து ஒரு பைசா தமிழன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல வந்து நடத்தியிருப்பாரு. ஒரு வருஷம் கழிச்சு தமிழன் அப்படின்னு பெயர் மாற்றம் வந்து செஞ்சிருப்பாரு. கல்வியோடு கைத்தொழிலையும் கற்கணும் அப்படின்னுட்டு அயோத்தியதாசர் வந்து குறிப்பிடுறாரு. அயோத்தியதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது எதுன்னா ஆழ்ந்த படிப்பு. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது எதுன்னா மலை. மனித எந்திரம். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தேவையான டீட்டெயில் மட்டும் பார்த்தா போதும். இந்த பாக்ஸ்ல இருக்கிறது பார்த்துக்கோங்க. மாக்காணி வீசம் அப்படின்னா நில அளவையை குறிக்கக்கூடிய பெயர்கள். ஸோ அளவை பெயர்கள் தான் வந்து மாக்காணி வீசம் அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்டது. ஆனா சல்லி துட்டு என்பது அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட நாணய பெயர்கள். ஒரு ரூபாயை வந்து அந்த காலத்துல எப்படி சொல்லுவாங்கன்னா பதினாறு ஆனாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டனாவை வந்து அரை ரூ அரை ரூபாயை வந்து எட்டனா அப்படின்னுட்டும், கால் ரூபாயை வந்து நாலனா அப்படின்னுட்டும் குறிப்பிடுவாங்க. அதுக்கடுத்து நூல்வெளி வந்து பார்த்துக்கோங்க. சிறுகதை மன்னன் யாருன்னா புதுமை பித்தன். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா சோ விருதாச்சலம். சிறுகதைகள்ல புது புது யுக்திகளை வந்து கையாண்டதால இவரை வந்து சிறுகதை மன்னன் அப்படின்னு அழைக்கிறாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை வந்து இவர் வந்து படைத்திருக்காரு. சில திரைப்படங்களுக்கு கதை உரையாடல் எல்லாம் வந்து எழுதவும் செஞ்சிருக்காரு. யாருன்னா சிறுகதை மன்னனான புதுமை பித்தன். இவருடைய இயற்பெயர் வந்து சோ விருதாச்சலம். இவர்கள் இவர் வந்து சில திரைப்படங்களுக்கு கதையும் உரையாடலும் வந்து எழுதியிருக்காரு. இவர் இயற்றிய சிறுகதைகள் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோச்சனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது போன்ற போன்றது வந்து இவருடைய சிறுகதைகள். மணிக்குடி மணிக்கொடி என்ற இதழ்ல வந்து இவருடைய சிறுகதை வந்து வெளிவந்திருக்கு. அந்த சிறுகதை தான் வந்து நம்மளுக்கு இங்க கொடுத்திருக்காங்கன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. சோ மணிக்கொடி இதழ்ல வந்து புதுமை பித்தனுடைய சிறுகதை வந்து வெளியிட்டிருக்காங்க. யாப்பிலக்கணம் குறிப்பிட்ட வடிவத்துல இலக்க இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதைகளை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா மரபு கவிதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இல இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு எழுதுனா வந்து அது வந்து மரபு கவிதைகள். இலக்கண கட்டுப்பாடுகள்ல இருந்து விடி வெளியே வந்து கருத்துக்கு மட்டும் முதன்மை கொடுத்து எழுதப்படும் கவிதைகளை வந்து புது கவிதைகள் அப்படின்னு சொல்லுவோம். மரபு கவிதைகள் எழுதணும்னா இலக்கணம் வந்து பயன்படுத்துவாங்க. அதுதான் வந்து அந்த இலக்கணத்தை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா யாப்பிலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க. மரபு கவிதைகள் எழுதுவதற்கான இலக்கணம் தான் வந்து யாப்பு இலக்கணம். யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கே உரிய உறுப்புகள் எத்தனைன்னா ஆறு இருக்கு. அந்த ஆறு உறுப்புகள் என்னென்னன்னு பாத்தீங்கன்னா எழுத்து, அசை, சீர், தலையடி, தொடை. எழுத்து வந்து யாப்பிலக்கணத்தின்படி எழுத்து வந்து மூன்று வகைப்படும். அந்த மூன்று என்னன்னு பாத்தீங்கன்னா குறில், நெடில், ஒற்று. குறிலன்னா உயிர்குறில், உயிர்மெய் குறில். நெடிலன்னா உயிர் நெடில், உயிர்மெய் நெடில். ஒற்றன்னா மெய் எழுத்து, ஆயுத எழுத்து.
எழுத்துக்கு அடுத்து அசை. அசை எத்தனை வகைன்னா ரெண்டு வகை, நேரசை, நிறையசை. எழுத்துக்கள் வந்து ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவதுதான் வந்து அசை எனப்படும். சோ எழுத்துக்கள் அப்படின்னு எழுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று குறில் நெடில் ஒற்றுன்னு பிரிக்கிறோம். இந்த குறில் நெடில் ஒற்றெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த எழுத்துக்கள் வந்து ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவதுதான் வந்து அசை. அசை என்ன நேரசை, நிறையசை. நேரசை அப்படின்னு எதை சொல்லுவோம்னா எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு குறில் எழுத்து தனித்தும் நெடில் எழுத்து தனித்தும் வந்தா நேரசை. அந்த குறில் எழுத்து நெடில் எழுத்து தனித்து வர்றதோட ஒற்றெழுத்தும் சேர்ந்து வந்தாலும் நேரசை தான். நிறையசை அப்படின்னா இரண்டு குறில்கள் சேர்ந்து வந்தா நிறையசை. ஒரு குறிலும் நெடிலும் சேர்ந்து வந்தா நிறையசை. இரண்டு குறில்களோட ஒற்றும் ஒரு குறிலும் நெடிலோட சேர்ந்து ஒற்றும் வந்தா அது வந்து நிறையசை. சீர் அப்படின்னா இப்ப மேல வந்து பார்த்தோம் இல்லையா அசை அன்னிட்டு, அது போல ஓர் அசையோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவதுதான் வந்து சீர் எனப்படும். சீர் வந்து நான்கு வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என சீர் வந்து நான்கு வகைப்படும். அடுத்து வந்து தலை. இந்த சீர்கள் மேல வந்து பார்த்தோம் இல்லையா சீர் அப்படின்னுட்டு ஓரசை சீர், ஈரசை சீர், அது போல சீர்கள் வந்து ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தான் வந்து தலை அப்படின்னு சொல்றாங்க. முதல் சீரின் இறுதியிலையும் வர சீர் வரும் சீரின் முதல்லையும் உள்ள அசைகள் எவ்வகை அசைகள் என்பதின் அடிப்படையில வந்து தலைகள் எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? ஏழு வகையா பிரிக்கிறாங்க. எழுத்து மூன்று வகைப்படும், அசை வந்து இரண்டு வகைப்படும், சீர் வந்து நான்கு வகைப்படும், தலை வந்து ஏழு வகைப்படும். இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடி ஆகும். இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமையறத வந்து என்னன்னு சொல்றாங்க? அடின்னு சொல்றாங்க. அடி வந்து எத்தனை வகைப்படும்னா ஐந்து வகைப்படும். அடி வந்து ஐந்து வகைப்படும். எத்தனை வகைன்னு கொடுத்திருக்காங்க இல்லையா, அந்த வகையெல்லாம் தெளிவா வந்து பாத்துக்கோங்க. தொடை அப்படின்னா செய்யுள்ல வந்து ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில சீர்களுக்கு இடையில அடிகளுக்கு இடையில அமையும் ஒற்றுமையை தான் வந்து தொடை அப்படின்னு சொல்றோம். தொடை வந்து எத்தனை வகைப்படும்னா எட்டு வகைப்படும். அதுல வந்து முதன்மையான தொடைகள் மட்டும் கொடுத்திருக்காங்க பாருங்க. முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. சோ மோனை என்றது ஒரு தொடை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை, அதுவும் வந்து தொடையில அந்த ஏழு எட்டு சாரி தொடை வந்து எட்டு வகைப்படும் சொன்னோம் இல்லையா, அதுல வரக்கூடியதுதான் வந்து இந்த மோனை, எதுகை, ஏய்பு, அந்தாதி எல்லாம். இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்று வர தொடுப்பது ஏய்பு. அந்தாதி அன்னி அந்தாதி தொடை என்று எது சொல்லுவோம்னா ஒரு பாடல்ல வந்து இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி வந்து அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவதுதான் வந்து அந்தாதி தொடை.
பா வந்து எத்தனை வகைப்படும்னா நான்கு வகைப்படும். அது வந்து வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா வந்து என்ன ஓசை உடையதுன்னா செப்பல் ஓசை உடையது. வெண்பா வந்து பாத்தீங்கன்னா அறநூல்கள் பலவும் வந்து வெண்பாவால தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஆசிரியப்பா வந்து அகவல் ஓசை உடையது. இந்த அகவல் ஓசை உடைய ஆசிரியப்பா வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள் பலவும். சங்க இலக்கியங்கள் என்ன? எட்டு தொகை பத்து பாட்டு. சோ எட்டு தொகை பத்து பாட்டுல பலவும் வந்து ஆசிரியப்பாவால் அமைந்தது. கலிப்பான்னா துள்ளல் ஓசை உடையது. கலித்தொகை வந்து கலிப்பாவால் ஆனது. வஞ்சிப்பா வந்து தூங்கல் ஓசை உடையது. அசை இரண்டு வகைப்படும். என்னது? நேரசை, நிறையசை அப்படின்னு பார்த்தோம். விடும் என்பது நேரசை. சோ இரண்டு குறில் எழுத்துக்கு அடுத்து ஒற்று வந்தா என்னன்னு பார்த்தோம், நிறை அப்படின்னு பார்த்தோம். அப்போ நிறையசை சீர். அடி வந்து எத்தனை வகைப்படும்னா ஐந்து வகைப்படும். முதல் எழுத்து ஒன்று வர தொடுப்பது மோனை. வெண்பா என்ன ஓசையுடையதுன்னா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா வந்து துள்ளலோசை, வஞ்சிப்பா வந்து தூங்கலோசை. சோ அயோத்தியதாசர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ஒரு நாட்டினுடைய தலைவர் வந்து வீரம், விடாமுயற்சி, ஈகை, ஆராய்ந்து அறியும் ஆற்றல் ஆகியவற்றை பெற்றவனாக விளங்குதல் வேண்டும். அவன் அறம் அல்லாதவற்றை நீக்கி அறத்தை நிலைநிறுத்த வேண்டும். தான் குற்றம் செய்யும் இடத்து நாணி தன் தகுதியை நிலைநிறுத்த வேண்டும். குற்றம் கண்டவிடத்து தானே நேரில் சென்று ஆய்ந்து நெறிமுறை தவறாது நீதி வழங்குதல் வேண்டும். இவ்வாறு விளங்கும் தலைவனை மக்கள் துன்பம் போக்கும் இறை என்றும் இருளை அகற்றும் ஒளி என்றும் கொண்டாடுவர் அப்படின்னுட்டு அயோத்தியதாசர் வந்து ஒரு தலைவர், ஒரு அரசர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னுட்டு சொல்லியிருக்காரு. கலைச்சொல் அறிவும். தொண்டு அண்ணா சேரிட்டி, ஞானி நாணி அண்ணா சைன்ட்டு, தத்துவம் அண்ணா பிலாசபி, நேர்மை அண்ணா இன்டெகிரிட்டி, பகுத்தறிவு வந்து ரேஷனல், சீர்திருத்தம் வந்து ரீஃபார்ம். படை செருக்கு. காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. சோ நம்ம குறிக்கோளே வந்து என்ன சொல்றாங்க, பெருசா முயற்சி பண்ணணும், பெருசா வந்து எதிர்பார்க்கணும்னு சொல்றாங்க. காட்டு முயலை வீழ்த்தக்கூடிய அம்பினை ஏந்துறதை விட யானைக்கு குறி வைத்து தவறிய வேலை ஏந்துறது பெருமை தரும், பெரிய முயற்சியை வந்து பெருமை தரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன அணி பயின்று வந்துள்ளதுன்னா பிரிதி மொழிதல் அணி வந்து பயின்று வந்திருக்கு. பேராண்மை என்பது என்பதற்கண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு. பகைவரை வந்து எதிர்த்து நிற்கும் வீரத்தை வந்து ஆண்மை என்று கூறுவாங்க. இப்ப பகைவர் வர்றாங்கன்னா அவங்களை எதிர்த்து நிற்கிறது தான் வந்து ஆண்மை அப்படின்னு சொல்றாங்க. ஊராண்மை என்ன பகைவர், பகைவருக்கும் துன்பம் வரும்போது உதவி செய்தல அந்த ஆண்மையின் கூர்மை என்று சொல்றாங்க. ஒரு ஆண்மையின் கூர்மையா எதை சொல்றாங்க? பகைவருக்கு துன்பம் வரும்போது உதவி செய்யறத வந்து ஆண்மையின் கூர்மை என்று கூறுவர். பேராண்மை என்பதற்கண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு.
நட்பு நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இங்க போலும் என்ற ஊம உருபு வந்து வந்திருக்கிறதால இது ஊமையணின்னு சொல்லுவோம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, நவில்தோறும் நூல் நயம் போல, நல்ல நூல்களை படிக்க படிக்க வந்து நம்மளுக்கு இன்பம் தரும். அது போல பண்புடையவருடைய நட்பு வந்து பழக பழக இன்பம் தரும். பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. அடுத்து பாருங்க, இங்க நட்டல்ன்றது வந்து நட்பு என்ற பொருள்ல வந்து வருது. நகுதல் பொருட்டன்று நட்டல். நகுதல்னா சிரித்து பேசுறது மட்டுமே நட்பு கிடையாது. மிகுதிக்கண் மேற் சென்று இடித்தல் பொருட்டு, நம்ம ஏதாவது தப்பு செய்யறோம்னா நம்மளை கண்டித்து நல்வழிப்படுத்துறதுதான் வந்து நட்பு தான், நல்வழிப்படுத்துறது தான் வந்து நட்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நட்பு சிரித்து பேச மகிழ்வதற்கு மட்டும் உரியது அன்று, நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. நட்பு ஆராய்தல். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை. கேண்மை என்றது நட்பு என்ற பொருள் வந்து கொடுக்குது. ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். தான் சாம்ன்றது தான் சாகிற வரைக்கும் வந்து துன்பத்தை தருமா. எப்ப துன்பத்தை தரும்? நம்ம வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்டு அப்படின்ட்டு ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்டா போறோம் அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்டை வந்து தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா அலசி ஆராய்ஞ்சி நல்ல நட்பை வந்து தேர்ந்தெடுக்கணும். அப்படி வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலைன்னா அது நம்மளுக்கு சாகும் சாகிற வரைக்கும் வந்து துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்றாங்க. கேட்டினும் உண்டுவோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேடுன்னா துன்பம். துன்பத்திலையும் வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கான். என்ன அப்படின்னா, கிளைஞர்னா இங்க நண்பர்களை தான் வந்து குறிப்பிடுறாங்க. நண்பர்களுடைய உண்மையான இயல்பை வந்து அந்த துன்பத்தின் போது நம்ம அளவிடலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கேட்டினும் உண்டுவோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். நமக்கு வரும் துன்பத்தினாலும் ஒரு நன்மை உண்டு. அந்த துன்பம் நமது நண்பர்களின் உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவுகோலாகும். அடுத்து வந்து மானம். பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. செல்வம் பெருக்கத்துன்னா செல்வம் வந்து பெருகி போச்சு. அந்த காலத்துல வந்து நம்மளுக்கு என்ன வேணும்னு சொல்றாங்க, பணிவாக நடந்து கொள்ள வேணும் அப்படின்னுட்டு. சிறிய சுருக்கத்து, சிறிய சிறியன்னா இங்க வறுமையை வந்து குறிப்பிடுறாங்க. சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. வறுமை வந்த காலத்துல வந்து ஊக்கம் குறையாம வந்து பெருமித உணர்வோடு வாழ வேண்டும். குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணையா செய்யின். மலையளவு பெருமை உடையவராக இருந்தாலும் குன்றுமணி அளவு வந்து ஏதாவது தவறு செய்தா அவங்களுடைய பெருமை வந்து அழிந்துடும். குன்றின் அணையாரும் குன்றுவர், அஹ் அதாவது ரொம்ப பெருமை உடையவரவங்க உடையவங்க இருக்கிறவங்களும் வந்து வருத்தப்படுவாங்க. குன்றுவர் எப்போன்னா குன்றுமணி அளவு வந்து தப்பு செஞ்சா அப்படின்றத கொடுத்திருக்காங்க.
பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்பு உடைய சான்றோரின் வழியில் நடப்பதால் தான் இந்த உலகம் வந்து இன்னும் வந்து இயங்குது, இல்லாவிட்டா மண்ணுக்குள் வந்து புதைந்து அழிந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பண்புடையார் பட்டுண்டு உலகம், பண்புடையவங்க வழியில நடக்கிறதால உலகம் இருக்கு. அது இன்றேல் அது அந்த பண்புடையவர்கள் வழியில இல்ல அப்படின்னா மண்புக்கு மாய்வது மண், மண்ணுக்குள்ள புதைந்து அழிந்திருக்கும். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. பண்பில்லாம அது பண்பில்லாதவங்க கிட்ட இருக்கக்கூடிய பெருஞ்செல்வம் வந்து எது போலதுன்னா, இந்த நண்பாலன்னா நல்ல பால் வந்து களம் தீமையால், களம்னா பாத்திரத்துல அந்த பாத்திரம் வந்து சரியில்லைன்னா அந்த பாத்திரத்துல ஊத்துறோம்னா அந்த பால் வந்து கெட்டு போயிடும் இல்லையா, அது போல அப்படின்னு சொல்றாங்க. இங்க அற்றுன்றது ஊம உருபு வெளிப்படையாக வந்திருக்கிறதால இதுல ஊமையணி வந்து பயின்று வந்திருக்கு. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். அதுபோல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும். ஆண்மையின் கூர்மை வந்து பகைவருக்கு வந்து உதவுறது. வறுமை த வந்த காலத்துல வந்து ஊக்கம் குறையாம வாழணும். பெருஞ்செல்வம் பெருமை குட்டல் செல்வம், ஊராண்மை ஊர்குட்டல் ஆண்மை, திரிந்து குட்டல் அற்று திரிந்தற்று. இன்பம் தருவது வந்து பண்புடையவர் நட்பு. நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டுமன்று. பெருமையை அளிப்பது எதுன்னா குன்றுமணி அளவு தவறு. பணிவு கொள்ளும் காலம் வந்து செல்வம் மிகுந்த காலம். பயனின்றி அழிவது வந்து நற்பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம். ஸோ இந்த இமேஜ் கொடுத்துட்டு இதுக்கு பொருத்தமான குறள் வந்து கேட்டிருக்காங்க. காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. அவ்வளோதாங்க. இதோட வந்து இந்த இயல் வந்து முடியுது. அடுத்த இயல் வந்து செப்பரேட் வீடியோவாக பார்ப்போம். Thank you.